பிளந்தது. அதுலேருந்து நிருசிம்மன் வந்தான் இல்லையா? சத்யம் விதாதும் நிஜ பிருத்ய பாஷிதம் வியாப்திஞ்ச பூதேஷு அகிலேஷு அகிலேஷு சாத்மனஹ அதிருஷ்யதாத் அத்யத்புத ரூபமுத்வகன்னே ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். மிருகமும் இல்லையா மனுஷனும் இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலமா நிருசிம்மன் அப்படியே இந்த தூண்ல இருந்து வெளியில வந்தான் இல்லையா? சத்தியம் விதாதும், சத்தியத்தை காமிக்கணுமா, சத்தியத்தை வந்து உண்மைங்கிறத தான் வந்து நிரூபிக்கிறானாம். என்ன சத்தியமா? பிரம்மதேவன் வரம் கொடுத்தான் இல்லையா? அந்த வரத்துல எதனாலையும் அவனுக்கு மரணம் கூடாது அப்படிங்கும் பொழுது பெருமாள் என்ன பண்ணினாராம், எதனாலையும் மரணம் இல்லாதபடி அவனை பண்ணி நானே வந்து மரணம், அவன் என்னென்ன கேட்டானோ அதுக்கெல்லாம் ததாஸ்தூன்னா பிரம்மதேவன். அதனால அந்த ஹிரண்யனை வதம் பண்ணும் பொழுது பூமியிலையும் இல்லாம மேலையும் இல்லாம தன் மடியில வச்சிருந்து ஆயுதங்கள் எதுவும் இல்லாம தன் நகத்தையே ஆயுதமா வச்சிருந்து அப்படி எல்லாம் அந்த மார்பை பிளந்தானாம். பிளந்து பகல்லையும் இல்லாம இரவும் இல்லாம சந்திகால வேளையில அந்த அந்த சம்ஹாரத்தை பண்ணா இல்லையா? அப்படி பண்ணி பிரம்மதேவன் கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றுறான். அதனால அப்படி ஒரு அர்த்தம். மற்றொரு அர்த்தம், பிரகலாத ஆழ்வான் சொன்னா இல்லையா, இந்த தூண்ல எனக்கு தெரியறாங்கிறான் குழந்தை, திருஷ்யத்தே எனக்கு தெரியறதுங்கிறது. ஹிரண்யகசிபு சொல்றான் எனக்கு தெரியலையேடா அப்படின்னா. அதனாலதான் நம்மாழ்வார் சாதிச்சார், அடியவர்க்கு எளியவன் பத்துடை அடியவர்க்கு எளியவன். பத்துடைனா பக்தியுடையவனுக்கு பெருமாள் சுலபன், சுலபமா கிடைச்சிருவான். பக்தி இல்லாத இருக்கக்கூடியவனுக்கு கிடைக்கவே மாட்டான். அதனால அப்படிப்பட்டதான இந்த குழந்தை சொல்றது பக்தியோட எனக்கு தெரியறதுப்பா, இந்த தூண்ல இருக்கான் அவன், நதிருஷ்யத்தே எனக்கு தெரியலையேங்கிறான். அப்ப பிளக்கும் பொழுது அந்த பெருமாள் ஆச்சரியமா வெளியில வந்த நிருசிம்மன் அப்படியே விடரி மயிலோட கூட சிங்க தலையோட கூட மனித உடம்போட கூட வெளியில வரான், ஹிரண்யனை வதம் பண்றான் அப்படின்னு நம்ம சரித்திரம் படிக்கிறோம் இல்லையா? அந்த நிருசிம்மன் தான் திரிகோணத்துல எழுந்தருளி இருக்க. முன்னாடி ஷட்கோண சம்ஸ்தம், அவன் நிருசிம்மன் திரிகோணத்துல எழுந்தருளி இருந்து நம்முடைய காமியார்த்தத்தெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிறான். அப்படிப்பட்டதான ஒரு சித்ரா நட்சத்திரம் நாளைக்கு ஆச்சரியமான சுவாதி நட்சத்திரம், நிருசிம்மனுடைய அவதாரம். அந்த சுவாதி நட்சத்திரம் அந்த 2 நாளும் இப்படி அற்புதமா அமையக்கூடிய ஒரு சனிக்கிழமை. சுதர்சன ஆழ்வானை போய் சேவினா சனிக்கிழமை போய் சேவிங்கோம்பா, சனிக்கிழமை விளக்கேத்துங்கோம்பா. அந்த சனிக்கிழமை நமக்கு ஆச்சரியமாக அமையிறது. ஆச்சரியமான ஒரு நட்சத்திரம், ஆச்சரிய மகோன்னதமான ஒரு தினம். அந்த தினத்துல இந்த விஜயவல்லி சமேத மகாசுதர்சன ஹோமத்தை நம்ம யஜ்ஞத்தை பண்ணும் பொழுது யஜ்ஞோவை விஷ்ணுகுன்னு சாஸ்திரம். யஜ்ஞத்தினால பெருமாள் சந்தோஷத்தை அடையறானாம். அதனால இந்த மாதிரி பண்ணி பெருமாளுக்கு ஹவிசு கொடுக்கும் பொழுது அவனுக்கு நமக்கு வேணுங்கிறதான அனுகிரகத்தை பண்ணுவான் அப்படிங்கிறத சமயத்தை தெரிவிச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை பெருமாள்கிட்ட இந்த கும்பத்துல கலசத்துல எழுந்தருளி இருக்க அந்த பிரார்த்தனைய அந்த பெருமாள் இடத்துல வச்சோம்னா நமக்கு எந்த விதமான குறைவு இல்லாதபடி நமக்கு அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் நிருசிம்ம அவதாரத்தினுடைய பெருமை. நரசிம்ம ஜெயந்தியாவும் இருக்கு. அதனால அவனுடைய பெருமையை நம்ம சொல்லியாச்சு. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். யஸ்மாதேவ மயா சர்வம் சாஸ்திரமக்ராஹினான்யதः தஸ்மை வேங்கடநாதாய மமநாதாய மங்களம். ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீம் மகீஷாகா. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து.